எல்லோருக்கும் வணக்கம். சிவவாக்கியர் பாடல் ஒன்றினை பார்க்கலாம். சிவவாக்கியத்தில் உள்ள பாடல் ஒன்றினை பார்க்கலாம். இது கொஞ்சம் புரியாத பாடல், ஓரளவுக்கு தான் புரியும், அளவுக்கு அதிகமாக புரிந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் முழுமையாக அவர் எதையும் சொல்லவில்லை. என்ன சொல்ல வருகிறார் என்பதை பார்க்கலாம். உருத்தரித்த நாடியில் ஓடுகின்ற வாயுவை, அவர் நமது மூச்சு காற்றை சொல்கிறார். இதுதான் எனக்கு புரிந்த அர்த்தம், எனக்கு தெரிந்த அர்த்தம் என்றால் நம் உடலில் ஓடும் இந்த மூச்சு காற்றினை கருத்தினால் இருற்றிய கபாலம் பெற்ற வல்லீரில், கபாலம் என்பது தலை, கருத்தினால் நமது நினைவினால் அதை கட்டுப்படுத்தி உங்களால் மூளைக்கு எடுத்து செல்ல முடியுமா? இது எப்படி எடுத்து செல்லும் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் இந்த பாடலின் அர்த்தம் இதுதான். நமது உடலில் ஓடும் சுவாசத்தை நமது தலைக்கு எடுத்து செல்ல முடியுமானால், விருத்தரும் பாலராவீர், வயதானவர்கள் கூட இளைஞனாக முடியும். மேனியும் சிவந்திடம், உடல் சிவப்பு நிறமாக மாறும், செந்நிறமாக மாறும். அருள் தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையே. இறைவனை சாட்சியாக இது இறைவன் மேல் ஆணையிட்டு சொல்கிறார். தனது மூச்சு காற்றினை யாருக்கு கட்டுப்படுத்த தெரியுமோ, அதை சரியான முறையில் உபயோகப்படுத்த தெரியுமோ, சரியான முறையில் எப்படி உபயோகப்படுத்துவது என்று என்னிடம் கேட்டால் எனக்கு தெரியாது என்று சொல்வேன். இது பாடலின் விளக்கம். மூச்சு காற்றினை உன்னால் சரியான முறையில் கட்டுப்படுத்தி உபயோகப்படுத்தினால் உனது வயதி முதியவராக இருந்தால் நீ இளமை தோற்றம் கிடைக்கும். எப்படி ஒரு முதியவன் இளைஞனாக முடியும் என்பதை இந்த பாடலின் மூலம் விளக்குகிறார். இது உண்மையாக இருக்க வாய்ப்பு உண்டு. அதாவது மூச்சு காற்று ஆமைக்கு ஒரு மூச்சு விட ஒரு நிமிடமாக என்கிறார்கள். எனவே அது நீண்ட காலம் வாழ்கிறது. நாய் எடுத்தால் அது மிகவும் இறைக்கும், நம்ம பல பல அதிவேகமாக மூச்சு விடும். எனவே அதுக்கு ஆயுள் காலம் குறைவு. நாம் மூச்சு காற்றை கட்டுப்படுத்தி நமது மூச்சினை மெதுவாக விடுவதற்கு வேண்டிய தியான முறைகள் செய்து வந்தால் நமது ஆயுள் நீளும். இது தெரியும், இது தெரிந்த ஒன்று. நம்மளால் நமது மூச்சினை கட்டுப்படுத்தி அதன் வேகத்தை குறைக்க முடிந்தால் நமக்கு ஆயுள் அதிகரிக்கும். வேகம் அதிகமான ஆயுள் குறையும். இது பலருக்கு தெரிந்த விஷயமாக இருக்கலாம். ஆனால் இவர் என்ன சொல்கிறார்? உன் உடல், நீ முதியவனாக இருந்தால் உனது உடல் இளமையாக மாறும், இல்லை குறைஞ்சபட்ச வயதாகுவது குறையும். நீ எப்பயுமே ஒரே வயதாக இருந்து கொண்டே இருப்பாய், அதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இதுதான் இந்த பாடலின் அர்த்தம். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.